வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு 2 நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள் அதிகாரம் 11, செய்நன்றி அறிதல். குறள் எண் 103. வணக்கம். முந்தைய குறளில் உதவியின் காலத்தை நாம் அறிந்து கொண்டோம். இந்த 103வது குறளில் உதவி செய்பவரின் உன்னதமான மனப்பான்மை எவ்வளவு சிறந்தது என்பதை செய்நன்றி அறிதல் அதிகாரம் வலியுறுத்துகிறது. உதவி செய்பவர் எதைப் பற்றியும் கவலைப்படாமல் உதவி செய்தால் அதன் மதிப்பு எத்தகையது? பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. ஒருவர் இந்த உதவியை செய்தால் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்றெல்லாம் சிந்திக்காமல் இயல்பாக செய்யும் உதவியின் தன்மையையும் அதற்கான கைமாறு என்ன என்பதையும் வள்ளுவர் இக்குறளில் மிகைப்படுத்தி கூறுகிறார். உதவி செய்பவர் தனது நேரம், உழைப்பு அல்லது பணத்தை எண்ணி பார்க்காமல் உதவி பெறுபவரின் துன்பத்தைக் கண்டு மனமுருகி செய்யும் உதவியே மிகச்சிறந்த அறமாகும். அத்தகைய தூய உதவியை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. கடலின் ஆழம் மற்றும் பரப்பைப் போல பயனை கருதாமல் உதவி செய்தவரின் மனத்தின் ஆழத்தை நாம் அறிவோம். அந்த நன்றியுணர்வை மனதில் சுமந்து வாழ்வோம். நாளை வேறொரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞானக் கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.